நார்மலாக ஒரு 3000 4000 ஸ்டெப்பு கூட நடக்காத நம்ம ட்ரிப்பு வந்தால் மட்டும் 12,000 13,000 ஸ்டெப்ஸ் நடக்கிறோம். அப்படி நடந்த டயர்டில் டே ஒன்னை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து படுத்த நாங்கள் வச்ச அலாரம் கூட காதில் கேட்காம நல்லா தூங்கிட்டோம். பயங்கரமாக லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு இருக்கிற ஒரே டாய்லெட்டில் 3 பொண்ணுங்க அவசர அவசரமாக பேக் டு பேக் குளிச்சு ரெடி ஆகி மேக்கப் பண்ணி அப்பப்பப்பப்பா காம்ப்ளிமெண்ட்ரியாக கிடைக்கிற பிரேக்ஃபாஸ்ட்டையும் விட முடியாதுல்ல. அதனால் டிரைவர் அண்ணா கிட்ட 5 நிமிஷம் 10 நிமிஷம்னு எக்ஸ்கியூஸ் கேட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்புனோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ட்ராவலில் நாங்கள் Batu caves ரீச் பண்ணிட்டோம். மருதமலையிலையும் வடபழனிலையும் போய் கும்பிட்டு என்னோடய ஃபேவரட் முருகனை Malaysia வில் பட்டு கேவ்ஸில் வந்து பார்ப்பேங்கிறது not even in my wildest dreams. But அது ஆக்சுவலாக நடந்திருக்கு. பார்க்குறக்கு இந்த ஸ்டெப்ஸ் ரொம்ப ஈஸியாக தெரியுதுங்க. ஆனால் ஏறி போகிறதுக்குள்ளே அப்பப்பா பயங்கர செங்குத்தாக இருக்குது. நின்று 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 ஏறி போயிட்டுருந்தோம். இதில் படபடன்னு மழை வேறு. காலையில் வரைக்கும் வெயில் தான் அடிச்சிட்டு இருந்துச்சு. எப்படி மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சுன்னே தெரில. நல்லா மழை பிடிச்சிக்கிச்சு. சரி மழை விட்டால் போகலான்னு பார்த்தா அது நடக்கிற மாதிரி தெரியல. மழையில் நனைஞ்சிட்டே படியை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே என்ன சந்தோஷமான விஷயம்னா, ஏகப்பட்ட கண்ட்ரீஸ்லேருந்து சைனா, கொரியா, இந்தியன்ஸ் நிறையா, அதே மாதிரி யூரோப்பியன்ஸ், ஏகப்பட்ட கண்ட்ரிலேருந்து இந்த ஒரு வைப்ரேஷனுக்காகவும் இந்த ஒரு விஷயத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காகவும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போய் அந்த கேவ்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அப்பா இங்கே எப்படிடா கோயில் கட்டினாங்க அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இங்கே எனக்கு இன்னொரு பிடிச்ச விஷயம் என்னென்னா, நார்மலாக நம்ம ஊர் மாதிரி ஃபோட்டோஸ் எடுக்காதீங்க வீடியோஸ் எடுக்காதீங்கன்னெலாம் இல்லாமல் இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ யாருமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதே கிடையாது. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ட்ரிப் பிளான் பண்ணும்போதே நான் வியட்நாம் போகலாம் வியட்நாம் போகலான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த கண்ட்ரி ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கண்ட்ரி நம்மளால் கம்ப்ளீட்டாக கவர் பண்ண முடியாது வித்தின் 5 டேஸில். அதுவும் எங்களுக்கு லீவ் கிடைக்கிறதும் கஷ்டம். ஸோ ஒரு 3 நாளுக்குள்ளே ஒரு சிட்டி 2 சிட்டி தான் கவர் பண்ண முடியும். அதனாலேயே வியட்நாம் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எது சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ 2 ஆப்ஷன் வச்சுருந்தோம். ஒன்று தாய்லாண்ட், ஒன்று Malaysia. ஃபைனலாக நாங்கள் Malaysia சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்னா, 3 பேருமே முருகருடைய டிவோட்டீஸ். ஸோ முருகனை பார்க்கணும், Malaysia போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு Malaysia சூஸ் பண்ணோம். ஸோ அப்படி தான் வந்து இந்த ட்ரிப் இனிஷியேட் ஆனது. அந்த எந்த பர்பஸ்க்காக இனிஷியேட் பண்ணமோ அந்த பர்பஸ் வந்து மனசார கண்ணறிய முருகனை பார்த்து பயங்கர எமோஷ்னலாக அன்றைக்கி வந்து எனக்கு டே இருந்துச்சு. உங்களை எத்தனை பேருக்கு இது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் இல்லை ரிலேட் பண்ணிக்க முடியும்னு தெரியல. ஆனால் எனக்கு மட்டும் எங்கே வந்து எந்த கோயில் போய் முருகனை பார்த்தாலும் நான் ப்ரே பண்ணலைன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக என் கண்ணில் அந்த தண்ணி வந்துடும். அங்கே முன்னாடி பொறுமையாக உட்காந்து பீஸ்ஃபுல்லாக முருகனை கும்பிட்டுட்டு ஏற கஷ்டப்பட்டமோ இல்லையோ இறங்க ரொம்ப கஷ்டப்பட்டு கீழே வந்தோம். கால்லாம் நடுங்கிருச்சு. அப்படியே ஆஞ்சநேயரையும் பார்த்துட்டு